திருவள்ளூர் அருகே ஏழு மணி நேரமாக பொறுப்புசார் பதிவாளர் வீட்டில் நடைபெற்று வந்த சோதனை நிறைவு. வங்கி கணக்கு உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளதாக லஞ்ச ஒழிப்புத்துறை காவல் ஆய்வாளர் பேட்டி. திருவள்ளூர் மாவட்டம் பள்ளிப்பட்டு பொறுப்பு சார் பதிவாளராக பணியாற்றி வந்த மோகன்ராஜ் என்பவரின் சம்பந்தப்பட்ட சொகுசு காரில் நேற்று இரவு பதினோரு லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து இன்று காலை எட்டு மணி முதல் திருவள்ளூர் அடுத்த கீழே நல்லாத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பள்ளிப்பட்டு பொறுப்புசார் பதிவாளர் மோகன்ராஜ் வீட்டில் லஞ்ச ஒழிப்புத்துறை போலீசார் சோதனை மேற்கொண்டு வந்தனர். இந்த சோதனையானது நிறைவடைந்தது. அதனை அடுத்து வெளியே வந்த அதிகாரிகளிடம் இது குறித்து செய்தியாளர்கள் கேட்ட பொழுது, நேற்று இரவு பள்ளிப்பட்டு பகுதியில் காரில் எடுத்து செல்லப்பட்ட ரூபாய் பதினோரு லட்சம் கைப்பற்றி உள்ளதாகவும், அதனைத் தொடர்ந்து இன்று காலை முதல் சோதனை மேற்கொண்டு வருவதாகவும், மேலும் வங்கி கணக்கு உள்ளிட்ட முக்கிய ஆவணங்கள் சிக்கி உள்ளதாகவும் விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தனர். சம்பந்தப்பட்ட பொறுப்பு சார் பதிவாளர் மோகன்ராஜ் என்பவர் மீது தொடர்ந்து புகார் வந்ததன் அடிப்படையில் சோதனை மேற்கொண்டு உள்ளதாகவும் லஞ்ச ஒழிப்புத்துறை ஆய்வாளர் தெரிவித்துள்ளார்.